விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஆஹா ஓஹோன்னு சொல்லலாம் கூட தைரியமாக அப்படியே கடந்து வந்துடலாம்னு சொல்லலாம். தெளிவாக பயணித்து தெரியாத கடக்க போகும். இது வரைக்கும் வந்து நிறைய குழப்பம், அச்சம், எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல.
போகிறாங்க.
ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்கலாம்னு நினச்சா கூட பயமாக இருக்கு, வாங்கலாமா வேணாமா, என்ன ஆகிடுமோ ஏது ஆகிடுமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரே அச்சமாக இருக்குது.
நாங்க
வாகனத்தில் இருந்த நிறைய தடைகள், ஒரு வீடு மாற்றணும்னு நினைக்கிறோம், ஒரு வண்டி பழுதாயிடுது, அதை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம், அதுவுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு காரியம் போனாலும் அங்கங்கே அப்படியே வந்து தடையாக அச்சம், பயம், குழப்பம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்குது.
அதுல
இப்போ எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் மூன்று நாளுக்குடையவர், தைரியம் வீரியத்திற்கும் ஜாதகத்தில் சனி எந்த இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கிறார், அவர் நல்ல ஸ்தானங்களில் இருக்கும்பொழுது நல்ல பலன்களாகவே தருவார்.
உடையவர்.
ஏன்னா நீங்கள் வந்து வக்ரம் உக்ரமாக செயல்படும், வேகமாக செயல்பட்டு எங்களுக்கு பலன் நான் கொடுக்க போகுது அப்படின்னு நீங்களும் தான் சொல்கிறீங்க. அப்போ இதெல்லாம் நடக்குமாமா அப்படின்னு. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு நாலரை மாத காலங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம், இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரம் ஆகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஆஹா ஓஹோன்னு சொல்லலாம் கூட தைரியமாக அப்படியே கடந்து வந்துடலாம்னு சொல்லலாம். தெளிவாக பயணித்து தெரியாக கடக்க போகிறாங்க. என்னம்மா, அஷ்டம சனி முடிந்து அர்த்தாஷ்டம சனி முடிந்து அர்த்தாஷ்டம ராகுவில் மாட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ திருப்பி வந்து சனி ஐந்துக்கு போனவர் திருப்பி பின்னாடி வந்துருவாரா அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஐயமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு சனி வருவது கிடையாது. அதே ராசியிலிருந்து வக்கர நிலையை அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நிறைய குழப்பம், அச்சம், எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல. ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்கலாம்னு நினச்சா கூட பயமாக இருக்குது, வாங்கலாமா வேணாமா, என்ன ஆகிடுமோ ஏது ஆகிடுமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரே அச்சமாக இருக்குது. நாங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போனால் போனால் கூட அடுத்தவங்க எதனா சொல்லி குழப்பி விட்டுறாங்க. அந்த விஷயத்தை செய்யறதுக்கு இன்னும் கூடுதலாக ஒரு அச்சம் வந்துடுதுமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய வந்து முயற்சி பண்ணுறோம், நிறைய உத்வேகமாக பயணிக்கிறோம், ஒரு தைரியமாக செயல்படுறோம், நல்லா வந்து ஸ்டெப் எடுத்து நாங்கள் பயணித்தாலுமே கூட நிறைய தடைகள் வருது. உடல் ஆரோக்கிய குறைபாடு அதிகமாக இருக்குதுமா. எதையாவது வந்து நாங்கள் சொல்ல போய் அது வேற விதமாக வந்து வெளிவந்துடுது. நல்ல விதமாக செய்கிறோம், அது வெளியில் வரும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் ஒரு இக்கட்டான சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனத்தில் இருந்த நிறைய தடைகள், ஒரு வீடு மாற்றணும்னு நினைக்கிறோம், ஒரு வண்டி பழுதாயிடுது, அதை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம், அதுவுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு காரியம் போனாலும் அங்கங்கே அப்படியே வந்து தடையாயிடுது. நிறைய வந்து ஒரு எமோஷ்னல் இன்பேலன்ஸாக இருக்குது எங்களுக்கு. மென்டலி எங்களுக்கு வந்து ஃபிசிக்கலி நாங்கள் வந்து ரொம்ப பாதிப்புக்கு ஆகிறோம். எங்களுக்கு நல்லா வந்து ஒரு ஆள் மனதில் வந்து நிறைய எண்ணங்களை வச்சு இப்படிலாம் செய்யணும்னு நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு திட்டமிட்டு நாங்கள் வந்து செயல்பட்டாலும் கூட நிறைய தடை தாமதங்களை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். எதையுமே பண்ண முடியல. எங்களுக்கு ஒரு அச்சம், பயம், குழப்பம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்குது. இப்போ எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் மூன்று நாளுக்குடையவர்.
தைரியம் வீரியத்திற்கும் உடையவர். அதே போல் எங்களுக்கு வந்து ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோக சேர்க்கையும் அவர் தான் கொடுக்க போகிறாரு. வீட்டுக்கு போனால் நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோமா, எங்களுடைய ஸ்கில்ஸ், டேலண்ட்டு, நாலேஜ் இதை சொல்லக்கூடியவர். நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த விஷயத்தை சாதிச்சே ஆவோம், எவ்வளோ பெரிய கஷ்டம் இன்னல்கள் வந்தாலும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாலாம் இடம் தான் வந்து எமோஷ்னலி, ஃபிசிக்கலி, எங்களுக்கு மென்டலி வந்து ஒரு ஸ்டேபிளாக ஸ்ட்ராங்காக ஒரு உறுதியை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்களை வந்து ரொம்ப சிறப்பாக பயணிக்க வைக்கக்கூடியது. எங்களுக்கு வந்து தொழிலில் நல்லா வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தை வந்து கொடுத்து நாங்கள் ஒரு நிலையை ஒரு வெற்றிகரமாக ஒரு தொழிலை சிறப்பாக இயங்கக்கூடிய இடத்துக்கு சொந்தக்காரர். இப்போ க ஐந்துக்கு வந்ததுனால நிறைய குழப்பமும் பயமும் எங்களுக்கு ஒரு அச்சமும், செய்யலாமா வேண்டாவா அப்படின்னு நாங்கள் அச்சப்படுறதோடு மட்டும் இல்லாமல் எதனா வாங்க போனால் ஏதாவது ஆயிடுமா, இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா, நிறைய ஒரு குழப்பங்களுக்கு வந்து ஆளாகிறோம். இந்த குழப்பங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய சனி அப்படியே போறார் இல்லையா, உங்களுக்கு அந்த குழப்பத்தை கொடுத்து கொண்டு இப்போ உங்களுக்கு பின்னோக்கி வருவதனால அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களையும் குழப்பங்களையும் தயக்கங்களையும் ஒரு தெளிவற்ற நிலையையும் ஒரு நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவான மனநிலை, நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டு எல்லாத்தையும் கொடுத்து இது வரைக்கும் எப்படி இருந்தால் உங்களுக்கு எப்படி போனால் எப்படி வந்து நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில் செய்கிற இடத்துலையும் பிரச்சனை, உங்களுக்கு வீட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை, உறவுகள்கிட்ட பிரச்சனை, பணம் நிறைய வரும், ஆனால் பத்து காசு கையில் திங் நிற்காது. நாங்கள் எப்போ சம்பாதிச்சாலுமே எங்களுக்கு வைக்கிறத விட பத் மற்றவருக்கு தாமா கொடுத்துட்றோம். அது எங்களுடைய பிறப்பினுடைய அமைப்பு அப்படியா? ஏன்னா குரு இல்லையா ரெண்டுக்குரியவரே, அவர் ஐந்துக்குரியவருமா இருக்கிறார். அப்போ குருலாம் தனியாக இருந்தாருன்னா எல்லாருக்கும் தூக்கி தான தர்மமாக நிறைய வழங்கிடும். ஏன்னா குரு அதனால தான் மற்ற கிரகங்களோட சேர்ந்துருக்கணும். தனித்த குரு பால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தணன் தனித்திருந்தால் பால்னு எதுக்கு சொல்கிறாங்க? அந்த மாதிரி குரு வந்து இறக்க குணத்தால் மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுத்துரும். அதே போல் தான் விருச்சகம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நாலில் இருக்கக்கூடிய ராகுவும் பத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னா பலனை நடக்கணும்லாம் எதிர்பார்க்க முடியாது. உங்களை நீங்களே வந்து இப்போ இன்பில்ட்டாக வந்து நீங்கள் வந்து வளர்த்து கொள்ளணும். ஒரு எதிர்பாராத ஒரு பதவி உயர்வுக்கெலாம் நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கோம், செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கு நிறைய முயற்சி போட்டோம். அதற்கான நாங்கள் வந்து ஒரு ஊக்கமாக உழைத்து எங்களுக்கு அதுக்கான ஒரு சரியான ரெஸ்பான்சிபிள் இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ அதற்கான ஒரு நல்ல ஒரு செய்திகள், வெளியூர் செய்திகளிலிருந்து எதிர்பார்த்த செய்திகளிலிருந்து உங்களுக்கு வருவது, இளைய சகோதர சகோதரிகளிடையே இருந்த மனப்பிணக்குகள் நீங்குவது, அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நீங்கள் களமிறங்கி உதவி செய்வது, அவங்களுக்கு ஒரு நல்ல சுபகாரியங்களை நடத்துவது, உங்களுக்கு அவங்களுக்குள்ள இருந்த அந்த பிரச்சனைகள் நீங்கள் இப்போ ஒரு பாண்டிங் ஏற்படுவது, உங்கள் தாய்க்கு இருந்த உடல்நிலை குறைபாடுகள் நீங்குவது, தாயோடு நீங்கள் வந்து இணக்கமாக இருப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளோ நாள் இருந்த அந்த மன அழுத்தம், மன ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த ஒரு குழப்பம், அந்த ஒரு மன ஏமாற்றம், அந்த மன சஞ்சலம் இதெல்லாம் நீங்கி, இல்லை இதில் அதுலலாம் என்னென்னலாம் பிரச்சனை, எதனால் பிரச்சனை, எதனால் என்னால் மேற்கொண்டு செயல்பட முடியல, ஒரு வேலைக்கு போனாலுமே நான் அதை அப்செட் பண்ணி தான் போகிறேன், அந்த இடத்துலையும் எனக்கு ஒரு நல்லா இல்லையே, ஒரு எக்ஸசைஸ் பண்ண போனாங்க, அந்த எக்ஸசைஸ் பண்ண போனால் உடம்புல இருக்கிற ஃபுல் எனர்ஜியும் எனக்கு வந்து ரொம்ப டவுன் ஆகி இப்போ உடம்பு முடியாமல் இருக்கேன். காலைல பைக் எடுக்கிறேன், பைக் எடுத்தா போனால் எனக்கு ஸ்கிட் ஆகி நான் கீழே விழுந்துட்டேன். இப்படி எங்களுக்கு நடக்குது, நாங்கள் என்ன செய்யறது? உங் உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கிறாரு, அவர் நல்ல ஸ்தானங்களில் இருக்கும்பொழுது நல்ல பலன்களாகவே தருவார். ஏன்னா நீங்கள் வந்து வக்ரம் உக்ரமாக செயல்படும், வேகமாக செயல்பட்டு எங்களுக்கு பலன் நான் கொடுக்க போகுது அப்படின்னு நீங்களே தான் சொல்கிறீங்க, அப்போ இதெல்லாம் நடக்குமாமா அப்படின்னு ஐயம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சனி உங்களுக்கு சுபஸ்தானங்களை தொடர்பு கொண்டார், அதனால சனி வக்ரமாக உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தசாபதிகள் நடக்குதுன்னா இந்த காலகட்டம் வெகு வேகமாக பயணித்து உங்களுக்கு இந்த அவர் தொழில் இதுக்கெல்லாம் இது பண்ணுறாரோ இல்லையோ, உங்களுக்கு சுக சௌகரியங்களை பெருகி கொடுத்து ஒரு மனசுக்கு நிம்மதியை கொடுத்து உங்களுக்கு குடும்ப உறவுகளில் இருந்த அந்த இளைய சகோதர சகோதரி இந்த பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு தெம்பு, ஒரு ஸ்கில் நாலேஜோட, ஒரு ஸ்டெபிலிட்டியோட உங்களுக்கு ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி உங்களை ஸ்டேபிள் ஆக்கிடுவார். ஒரு தைரியமாக போராடலாம் என்ற உத்வேகத்தை கொடுத்துருவார். குடும்பத்தில் நிறைய சிக்கல் இல்லையா, மனைவியோட டெய்லியும் போராட்டம் இல்லையா, இப்போ வேற அந்த ஹெல்த் இஷ்யூலாம் வருது இல்லையா, இதையெல்லாம் கொடுப்பாரு. இதே வந்து அவருடைய அமைப்பு சரியில்லைன்னா இப்போ சொன்ன மாதிரி தான் நல்லதாக வந்து உங்களை ஒரு பாடியை சேஃப் பண்ண, ஒரு பாடியை பில்ட் பண்ண, ஒரு ஆரோக்கியத்துக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா அதனால் ஒரு காய்ச்சல், ஒரு ஜுரம், ஒரு சத்து இல்லாமல் போகிறது, இல்லை வண்டி எடுக்க போனால் அங்கே ஸ்கிட் ஆகி வர்றது, இப்படியும் மாறுபட்ட பலன்களை சந்திக்கக்கூடியவர்கள். சனியுடைய அமைப்பை பொறுத்து இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆறுதலாக தருமா இந்த சனி வக்ரம்னா உங்களுக்கு நிறையவே வந்து ஒரு ஆறுதலை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஆறுதலை தந்து உங்களுக்கு தெளிவை கொடுத்து உங்களுக்கான வாய்ப்பையும் கொடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்து நான் நிறைய வாய்ப்புக்கெல்லாம் காத்திருக்கேம்மா, நிறைய முயற்சி போட்டேன், எஃபர்ட் போட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஆறுதலையும் தெளிவையும் உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு கிளாரிட்டியும் கொடுத்து உங்களுக்கான வாய்ப்புகளையும் கொடுத்து உங்களுக்கு வந்து என்னென்ன தப்பு பண்ணீங்க, எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கிறீங்க அதையெல்லாம் தீர்த்து, அது குடும்பத்திலையா இல்லை நீங்கள் பண்ண ஒரு செயல்பாட்டிலையா இல்லை நீங்கள் போட்ட திட்டங்களை எதனா ஃபால்ட்டா என்பதெல்லாம் அறிந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த உறுப்பில் என்னென்ன ஃபால்ட்னு அதில் வழியை கொடுத்து அதையும் தீர்த்து உங்களை வந்து ஒரு சுக சௌகரியத்தோட ஒரு நல்ல ஒரு வண்டி, வீடு, வாகனத்தில் பழுதெல்லாம் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் நான் மாற்ற முடியல, செய்ய முடியல, எனக்கு வந்து ஒரு வாஸ்து தோஷம் இருக்கிற வீட்டில் நான் இருக்கிறேன், எனக்கு வந்து அந்த வீடெல்லாம் நான் சரி பண்ணிக்குவேனா செய்வேனா, நான் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா அதுவும் முடியலையே அப்படின்னா ஏங்கி கொண்டு இருக்கலாம். இப்போ அனைத்து விதமான சுக சௌகரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அருமையான நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சனியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பிறப்பு ஜாதகத்திலே வக்ரமாக இருக்கிறாருன்னா இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளாக ஒரு சிறப்பான பலன்களை காணப்போகிறீர்கள். விருச்சிகம் இந்த காலகட்டம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். அந்த இடங்களில் சென்று உங்கள் ஜாதகத்தை வைத்து வழிபடுவது, இல்லை சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரம்மா சந்நிதியில் வைத்து வழிபடுவது, அதே போல் ஆலங்குடி திட்டைக்கு சென்று வழிபடுவது, திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானை சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே அவர் பொங்கு சனீஸ்வரர் உங்களுக்கு நல்லா வந்து அந்த ஐந்தில் இருக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய சனி சனியானார் பாக், அதாவது சனி அஞ்சாம் பஞ்சம சனி உங்களுக்கு பதவி யோகங்களையும் உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரு மனப்பூர்வமான சந்தோஷங்களையும் தந்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து தான தர்மம் பண்ணுங்க. விருச்சிகம் வந்து மெடிடேஷன், யோகா, பிராணாயாமம், அதே போல் கோவம்லாம் ரொம்ப குறைச்சி நல்லா இயல்பாக நல்லா மைண்டு காமாக இருக்கும்போது முடிவு எடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக தெரியா கலந்துடலாம். ஏன்னா செவ்வாயுடைய வீட்லேயே விருச்சிகம் ரொம்ப வந்து ஃபோர்ஸ் ஆனது. அது அது எப்படின்னா ஒரு அமைதியான ஃபோர்ஸுன்னு சொல்லுவோம்ல, சைலண்ட்டாக இருந்து போட்டு தள்ளிட்டான்ப்பா நான் அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள். விருச்சகம் ரொம்ப பிடித்த, செவ்வாயுடைய வீடுகளே ரொம்ப பிடித்த வீடுகள். அந்த விருச்சகம் ரொம்ப வந்து ஒரு ஒரு அழகு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப நேர்த்தி, உணர்வு பூர்வத்தின் உறைவிடம். விஷ விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்ல சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே போல் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நின்று நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது சனிக்கிழமைகளில், இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் இருபத்தோரு ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் வயதானவர்களுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்ல பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை பதினோரு தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா தொண்ணூறு வயசு தாத்தா இருக்கும், நூறு வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் ஏழு ஏழு தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.